வயிற்றுப்புண். மூன்று விதமான ulcer இருக்குது. அதாவது குடல் புண். அந்த ulcer என்ன பண்ணும் அப்படின்னா, முதல் வந்து அது சாப்பிட்டுட்டு கொஞ்சம் ஜெலுசில் குடிச்சுக்குவாங்க. எப்படி இவங்க சாப்பிட்டு முடிச்சு பிரியாணிலாம் சாப்பிட்டு கோக் குடிக்கிறாங்க, அது எவ்வளோ பெரிய பரோட்டானா ஒரு 3 பரோட்டா 4 பரோட்டா வித்து மட்டனோட சாப்பிட்றாங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு 4 மணி நேரத்துக்கு அடுத்து ulcer வராமல் தடுக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக. வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் பார்க்க போவது குன்மம் என்று சொல்லக்கூடிய வயிற்றுப்புண். அதாவது ஆங்கிலத்தில் வந்து இதை வந்து ulcer னு சொல்லுவாங்க. இந்த ulcer இல் வந்து 3 விதமான ulcer இருக்குது. அதாவது குடல் புண், இரைப்பை புண், இது ரெண்டு முக்கியமானது. இது போக உணவு குழலில் புண் வருது. இந்த 3 விதமான இருக்குது. அந்த 3 விதமான அந்த ulcer னு சொல்லக்கூடிய குன்மத்திற்கு ஒரு சின்ன சிம்பிளாக என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்குறோம். இந்த குன்மம் எப்படி வருது அப்படின்றத நம்ம முதல் பார்த்துக்கணும். முதல்ல வந்து நம்மளுக்கு வந்து மலச்சிக்கல் இல்லாமல் நம்ம உடம்ப வச்சுக்கணும். ஃபஸ்ட்டு என்ன அப்படின்னா, மலச்சிக்கல் சிலவங்க போய் டாய்லெட்டில் போய் உட்காந்துட்டு முக்கி முக்கி மோஷன் போவாங்க. அது கண்டிப்பாக கூடாது. கண்டிப்பாக முக்கி மோஷன் போகிறது கூடவே கூடாது. ஒன்று. ரெண்டாவது, எதை சாப்பிடணுமோ அதை மட்டும் நைட்டு சாப்பிட்டுக்கிட்டா சரியாக இருக்கும். எல்லாமே நான் சொல்கிறது எல்லாமே 40 வயசுலேருந்து 50 வயசுக்குள்ள மேலே, 40 டு ஏன் 90 வயசு உள்ளவங்களுக்கு வச்சுக்கலாம். ஆட்டோமேட்டிக்காக இயற்கை என்ன பண்ணும் அப்படின்னா 40-50 வயசுக்கு மேலே நம்முடைய இரவு சாப்பாடை குறைச்சிடும், ஆட்டோமேட்டிக்காகவே குறைக்கும். இது இயற்கை, இயற்கை எல்லாமே பண்ணும். அதையும் மீறி நம்ம சாப்பிட்டனால தான் இந்த பிரச்சனைலாம் வரும். முக்கியமாக உணவை வந்து நைட்டு 8 மணிக்குள்ளே சாப்பிட்டு பழகிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக காலையில் மலம் கழிப்பது சிரமம் இருக்கவே இருக்காது. யாராக இருந்தாலும் அவங்க என்ன ஒர்க் பண்ணாலும் சரி, அது டாக்டராக இருக்கலாம், இன்ஜினியராக இருக்கலாம், ஒரு அட்வொகேட்டாக இருக்கலாம், இல்லை அஃபிஷியலில் ஒர்க் பண்ணுறவங்களா இருக்கலாம், இல்லாட்டி ஐடி ஃபீல்டில் இருக்கிறவங்க யார் வேணால் இருந்தாலும் இரவு அவங்க வந்து படுக்கைக்கு முன் எடுத்துக்கூடிய டின்னர்னு சொல்லக்கூடிய இரவு உணவை கண்டிப்பாக 7 to 8 மணிக்குள்ள அவங்க சாப்பிடணும். 8 மணிக்கு அதை முடிச்சிடணும். 8 மணிக்கு முடிச்சுட்டு 9 மணி வரைக்கும் அவங்க சொந்த ஒர்க்கை பார்த்துக்கிட்டு 10 மணிக்கு படுக்க போயிடலாம், இல்லாட்டி 9 மணிக்கு படுக்க போயிடலாம். இப்படி பண்ணிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கு மலச்சிக்கல் வராது. ரைட். சரி, இந்த மலச்சிக்கல் வந்துருச்சு, அதை குணப்படுத்துறதுக்கு ஒரு வழி நம்ம பண்ணிட்டோம். இந்த ulcer எப்படி குறைக்கிறது, அந்த ulcer என்ன பண்ணும் அப்படின்னா முதல் வந்து அது செமியா தன்மையை உண்டாக்கும். செமியா கோளாறு அப்படின்னு சொல்லக்கூடியதை உண்டாக்கும். சாப்பிட்டோன்னு ஏப்பம் வரும், ஓ அப்படின்னு ஏப்பம் வரும். சில சமயம் வயிறு குத்துற மாதிரி இருக்கும், வயிறு பொறுமிக்கிறோம். இந்த மாதிரி தன்மைகள் பூராமே இது கொடுக்க ஆரம்பிச்சிடும். எது இந்த ulcer னு சொல்கிறது, இதுதான் முதல் அறிகுறி. இந்த முதல் அறிகுறி வந்து வயிற்று பொறுமல் வந்தோடனே நெஞ்ச கரிச்சிட்டு வருது அப்படின்னு சொல்லிட்டு கடையில் கிடைக்கிற கண்ட மாத்திரை வாங்கி சாப்பிடுவாங்க. ஜெலுசுன்னு சொல்லுவாங்க, என்ன தேய்ச்சுன்னு சொல்லுவாங்க. வாங்கி சாப்பிட்டுட்டு இது எனக்கு தெரிஞ்சு நிறைய பேர் சும்மா ஒரு ஜென்டில் கூட நடத்துகிறாங்க.
சாப்பிட்டுட்டு கொஞ்சம் ஜெலுசில் குடிச்சுக்குவாங்க. எப்படி இவங்க சாப்பிட்டு முடிச்சு பிரியாணிலாம் சாப்பிட்டு கோக் குடிக்கிறாங்க, அது எவ்வளோ பெரிய தப்புன்னு தெரியாது. ஆனால் இருந்தாலும் இவங்க நம்ம நார்மலாக உள்ளவங்க கூட வீட்டில் என்ன மாதிரி சாப்பிட்டுட்டு உடனே எனக்கு ulcer, நான் நிறைய சாப்பிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஜெலுசலோ டைஜினோ என்னமோ ஒரு சிறப்பையோ மாத்திரையோ சாப்பிட்டுக்கிறாங்க. தயவு செய்து அந்த மாதிரி எதுவுமே எடுத்துக்கிறாங்க. ஒரு உணவு நல்லா சாப்பிட்டுட்டீங்க அப்படின்னா 2.5 மணி நேரம் 3 மணி நேரத்துக்கு ஒரு ட்ரிப், அது இடையில எதுவும் சாப்பிடாம, தண்ணியை தவிர மற்ற எதுவுமே சாப்பிடாம தண்ணி மட்டும் அடிக்கடி 1/4 மணி நேரத்துக்கு ஒரு ட்ரிப் ஒரு 10 ml 10 ml தண்ணி குடிச்சுக்கிட்டே வந்தீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காகவே உங்கள் உடம்புல உள்ள தன்மை அதை வந்து செமிக்க வச்சிடும். அப்போ வந்து நம்மளுக்கு அது தொந்தரவாக இருக்காது. இது ஒரு வழி. ரெண்டாவது, ulcer வராமல் தடுக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக ஜீரகம் அப்படின்னு சொல்வது, அதுக்கு பேர் seeragam. அது தமிழில் சித்த வைத்திய முறைப்படி அதுக்கு பேர் seeragam. இந்த seeragam என்ன பண்ணும் அப்படின்னா உடம்பை சீர்படுத்துவதற்குரிய தன்மை ஜீரகத்துக்கு இருக்குது. அந்த ஜீரகத்தில் வந்து நைட்டு மட்டும் ஒரு 5 கிராம் இல்லாட்டி 7 கிராம் எடுத்து ஒரு 200 ml, அதாவது 200 மில்லி தண்ணியில் கண்டிப்பாக அதை ஊற போட்டுடணும். ஊற போட்டுட்டு அதோட ஒரு சிட்டிகை இல்லாட்டி ஒரு அரை ஸ்பூன் vendhayam அதையும் போட்டுட்டு நீங்கள் பேசாமல் விட்டுருங்க. காலையில் எந்திரித்து பல் துலக்கினதுக்கப்புறம் கண்டிப்பாக அந்த வடிகட்டிய தண்ணியை 200 ml குடிச்சிட்டோம் அப்படின்னா 7 நாள் டு 21 நாள் பண்ணும்போது எவ்வளவு பெரிய குன்மமாக இருந்தாலும் இது குறைக்கக்கூடிய தன்மை வந்துடும். ரெண்டாவது, நம்ம உடம்புல பசியை தூண்டக்கூடிய சக்தி இந்த சீரகத்துக்கு இருக்குது. இந்த பசியை தூண்டும், நல்லா தூண்டும். நீங்கள் காலையில் ஒரு 6 மணிக்கு சாப்பிட்றீங்க அப்படின்னா கரெக்டாக 1.5 மணி நேரம் கண்டிப்பாக உங்களுக்கு பசி எடுக்க ஆரம்பிச்சிடும். அப்போ நீங்கள் லைட்டாக அப்படியோ ஒரு 8 இட்லியோ தோசையோ சாப்பிட்டுட்டு மத்தியான சாப்பாடு கொஞ்சம் ஹெவியாக எடுத்துகிட்டு நைட்டு கொஞ்சம் மெதுவான மருந்து, கொஞ்சம் மெதுவாக மீன்ஸ் அப்படின்னா கொஞ்சம் சீக்கிரம் செமிக்கக்கூடிய உணவுப் பொருட்கள் எடுத்துக்கிட்டோம்னா நம்ம உடம்பு சீராக கொண்டு வந்துட்டு இருக்கோம். முக்கியமாக இந்த ulcer குன்மம் சொல்லக்கூடிய, நான் சொல்கிறது பேசிக். முதல்ல வந்து ஒரு மாதிரி சாப்பிட்டோன்னுமே நெஞ்சை கரிச்சிட்டு வருது, சாப்பிட்டோன்னு ஏப்ப ஏப்பமாக வருது, சாப்பிட்டோன்னுமே என்னமோ ஒரு மாதிரி தொந்தரவு இருக்குது அப்படின்னு சொல்லும்போது இந்த ஜீரக தண்ணி நைட்டு ஊற வச்சு காலையில் குடித்தா பக்காவாக இருக்கும், அருமையாக குணப்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதுக்கும் போக இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, சாப்பிட்டு முடிச்சு 20 நிமிஷம் கழித்து கொஞ்சோண்டு மிதமான வெந்நீர் சாப்பிட்டா கண்டிப்பாக அது செமிக்கக்கூடிய தன்மை உறுதியாக இருக்கும். இது எல்லாருமே இப்போ செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. கண்டிப்பாக ஹோட்டலில் கூட சாப்பிட்டு முடிச்சோன்னுமே கூட டக்குன்னு ஒரு கிளாஸில் சுடு தண்ணி வைக்கிறான், இல்லாட்டி கேட்குறாங்க சுடு தண்ணி வேணுமா சார் அப்படின்னு கேட்குறாங்க. இது இப்போ நடைமுறைக்கு வந்துருச்சு. இது என்ன பிரியாணி சாப்பிட்டாலும் சரி, இல்லை ஹெவியாக சாப்பிட்டாலும் சரி, உங்களுக்கு வந்து இந்த இது நடைமுறைக்கு வந்துருச்சு. இதுவும் வந்து ஒரு அருமையான முறை தான். நம்ம என்ன சாப்பிட்டாலும் அதை செமிக்கக்கூடிய தன்மையை நம்ம கொண்டு வந்துடணும். அதுக்காண்டி மருந்து மாத்திரை போடாமல் இயற்கையாகவே அது எப்படி செமிக்குது, இயற்கையாகவே அதை செமிக்க வைக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணிடலாம். ஒருவேளை அவங்க மதியானம் சாப்பிட முடியல, மத்தியானம் வந்து சாதமாகவோ இல்லை வேறு ஏதோ சாப்பிட முடியாமல் பரோட்டா பர்கர் இந்த மாதிரி என்னமா சாப்பிட்றாங்க அப்படின்னாலும் அப்பயும் ஒன்றும் பயப்பட வேண்டிய தேவை கிடையாது.
சாப்பிட்டு முடிச்சு பரோட்டானா ஒரு 3 பரோட்டா 4 பரோட்டா வித்து மட்டனோட சாப்பிட்றாங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு 4 மணி நேரத்துக்கு அடுத்து டீ காஃபி கூட குடிக்கக்கூடாது. 10 நிமிஷத்துக்கு ஒரு டிப்பு, 1/4 மணி நேரத்துக்கு ஒரு முறை மட்டும் சும்மா நார்மல் வாட்டர், அதாவது பச்சை தண்ணியை கூட ஒரு 10 ml 10 ml குடிச்சிக்கிட்டே இருந்தாங்க அப்படின்னா ஈஸியாக வந்து அதை டைலூட் பண்ணி நம்ம உடம்புல உள்ள அந்த செரிமான சக்தியை தூண்டி விட்டு சீக்கிரம் அதை செரிக்க வச்சிடும். இதே மாதிரி டெய்லி சாப்பிட்டுட்டு இருந்தாலும் அதுவும் தப்பாயிரும். அதனால் என்னைக்காவது ஒரு நாள் ஹெவியாக சாப்பிடும்போது இந்த மாதிரி முறையில் நீங்கள் பண்ணிட்டு வந்தீங்கன்னா சீக்கிரம் வந்து செமிச்சிரும். அப்போ உங்களுக்கு இந்த குன்மம்ன்ற ulcer ன்ற நோய் வர்றதுக்கு வாய்ப்பு கிடையாது. இப்போ ulcer னு சொல்லக்கூடிய குன்மத்தை வந்து ஜீரக தண்ணி வந்து உங்களுக்கு அருமையான முறையில் குணப்படுத்துற வாய்ப்பு இருக்குது. இது எப்பயுமே நீங்கள் கடினமான ஆகாரம், புரோட்டா இல்லை வேறு அந்த மாதிரி கடினமான பொருள் சாப்பிட்றீங்க அப்படின்னா அந்த கடினமான பொருளுக்கு நம்மளுக்கு என்ன தேவை, அது செமிக்கக்கூடிய தன்மை என்ன இருக்குன்னு பார்க்கணும். மருந்து இல்லாமல் வேறு எந்த மாதிரி இந்த ஜெலுசலோ இல்லை வேறு இந்த மாதிரி டைஜின் இந்த மாதிரி போட்டு சமைக்க விடாமல் 10 நிமிஷத்துக்கு ஒரு முறை ஒரு 10 ml தண்ணி குடிச்சிட்டே வந்தீங்க அப்படின்னா, அது வெந்நீர்னா ரொம்ப நல்லது. அதை குடிச்சிக்கிட்டே வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதை மாற்றக்கூடிய தன்மை உறுதியாக 100% உங்களுக்கு கிடைக்கும். இதை மட்டும் கொஞ்சம் ரெகுலேட் பண்ணிகிட்டே இருப்போம். இது வந்து ulcer வர்றதுக்கு முன்னால் நான் சொன்ன அறிகுறி இருந்துச்சுன்னா, சாப்பிட்டோன்னு ஏப்பம் வர்ற மாதிரி இருக்குது, சாப்பிட்டோன்னு வயிறு பொறுமலாக இருக்குன்னா, இது ரெகுலராக பண்ணிட்டு வந்தோம்னா கண்டிப்பாக நீங்கள் மருத்துவரை பார்க்க வேண்டிய தேவையே இல்லை. இது உடனே உங்களுக்கு குணமாயிரும். ulcer வந்துருச்சு அப்படின்னாலும் இதை நீங்கள் பயன்படுத்தலாம். இருந்தாலும் ஒரு மருத்துவர்கிட்ட கேட்டு அதுக்கு உண்டான மருந்துகளை எடுத்துக்கிட்டு இதை சாப்பிட்டீங்கன்னா சீக்கிரம் குணமாயிரும்.
ஒரு தடவை ulcer வந்துருச்சுன்னா அது குணமாகாதுன்னு சொல்றாங்களே.
கண்டிப்பாக அது எல்லாரும் அப்படி. ஏன்னா அது உணவு ஒரு முறை நம்மளுக்கு குன்மம் நோய் வந்துருச்சு, ulcer வந்துருச்சு அப்படின்னா குணமாகாதுன்னு சொல்லக்கூடிய தன்மை ஏன் வருது அப்படின்னா நம்ம கண்ட்ரோல் பண்ண முடியாது. சாப்பாட்டு விஷயத்தில் கண்ட்ரோல் பண்ண முடியாது. உரப்பு சேர்க்கக்கூடாது, புளிப்பு சேர்க்கக்கூடாது, இந்த மாதிரிலாம் சேர்க்கக்கூடாது. நம்ம அது மருந்து சாப்பிட்டுட்டு இருக்கும்போது எவ்வளோ கவனமாக இருக்குமோ அதே மாதிரி மருந்து அந்த ட்ரீட்மெண்ட் முடிஞ்சதுக்கப்புறமும் நம்ம கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இல்லாட்டி ரெக்கரண்ட்னு சொல்லக்கூடிய திருப்பி வரக்கூடிய தன்மை அதில் கூட இருக்கும். அப்போ என்ன ஆகும் நம்மளுக்கு, அது மோஸ்ட்லி அப்படி தான் சொல்லுவாங்க. ஒரு ட்ரிப் ulcer வந்துருச்சுன்னா ஐயோ குணமாகவே ஆகாது, என்ன மருந்து சாப்பிட்டாலும் இது ஆறவே ஆறாது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா கிடையாது. நம்ம உணவு கட்டுப்பாடு, உணவு முறை மாற்றத்தை கொண்டு வந்துட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக ulcer னு சொல்லக்கூடிய குன்ம நோயை நம்ம குணப்படுத்த முடியும். முக்கியமாக மெடிசன் சாப்பிட்டுட்டு இருக்கும்போது அவங்களுக்கு குறைஞ்சிரும், கண்டிப்பாக குறைஞ்சிரும், நல்லா இருக்கும். அப்போ மட்டும் இவங்க வந்து கவனமாக சாப்பிடுவாங்க, பரப்பு சேர்த்துக்கிற மாட்டாங்க, ஆயிலிங் ஃபுட் எடுத்துக்கிற மாட்டாங்க, எல்லாமே கரெக்டாக போயிட்டுருக்கும். அதனால் அவங்களுக்கு அது எந்த மருந்தாக இருந்தாலும் சரி, அலோபதிக் மருந்தாக இருந்தாலும் சரி, சித்த வைத்தியமாக இருந்தாலும் சரி, ஆயுர்வேதிக் மருந்தாக இருந்தாலும் சரி, இது எல்லாமே ஒரு வழிக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். மேபி இந்த ட்ரீட்மெண்ட் முடிஞ்சதுக்கப்புறம் நமக்கு தான் சரியாயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி அவங்க ஆயிலிங் ஃபுட்டு, இந்த ஜங்க் ஃபுட்டு இதெல்லாம் சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா திருப்பியும் அந்த குறைபாடு வர்றதுக்கு வாய்ப்பு ரொம்ப இருக்குது. ஏன் அப்படின்னா அது வந்து மெல்லிய பகுதிகள், இன்டேக் நம்ம எல்லா மெடிசன் இருக்கும்போது அது வந்து ரொம்ப ரொம்ப மெல்லிய பகுதிகள். அந்த மெல்லிய பகுதியில் ஒரு ட்ரிப் புண்ணாயிடுச்சு, அது ஆறிடுச்சு அப்படின்னா முழுமையாக ஆறுறதுக்கு முன்னால் நம்ம இதெல்லாம் செஞ்சிடக்கூடாது. ஒரு 6 மாதம் 7 மாதம் சாப்பாடில் கண்ட்ரோல் பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னா திருப்பி வராமல் இருக்கிறதுக்கு 100% வாய்ப்பு இருக்குது. நன்றி, வணக்கம்.